வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
பெயர் பாண்டி, இனம் தேவர், பிறந்த தேதி 7/4/1996, வயது 29, ராசி விருச்சிகம், நட்சத்திரம் அனுஷம், தொழில் பில்டிங் கான்ட்ராக்ட், கல்வி தகுதி பிஇ, வருமானம் 50,000.
தொடர்புக்கு 8012801212, 9488450460. ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி நம்பர் 5, 609 B, Rajapalayam main road, NGO colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு 8012801212, 9488450460.